இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கார்ட்டூன், பீகாரில் வெறித்தனமாக தேர்தல் ஆணையம் களப்பணி ஆற்றியதில் பாஜக அணி வந்து பெரும்பான்மையாக வெற்றி பெற்றது. அந்த வெறித்தனத்தோடு அப்படியே தமிழ்நாட்டுக்கு அவர்கள் வர்றாங்க. தமிழ்நாட்டில் வந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் சங்கியாக மாறி நிற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எஸ்ஐஆரை வரவேற்கிறார். இதை வந்து நம்ம எப்படி கார்ட்டூனில் வரைகிறோம் அப்படின்னு பாருங்கள். ஒரு செய்தி தான் இந்த செய்தி. இந்த செய்தியை நம்ம எப்படி கார்ட்டூனாக வரைகிறது, தொடர்ந்து நம்ம காணொலியை பாருங்கள். ஒரு செய்தி எப்படி கார்ட்டூனாக உருமாறுது, அதை எப்படி கார்ட்டூனிஸ்டுகள் யோசிக்கிறாங்க, ஒரே ஒரு செய்தியை அதை வந்து ஒவ்வொரு கார்ட்டூனிஸ்டுகளும் எப்படி விதவிதமாக அதை வந்து வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து தொடர்ந்து நம்மளுடைய கார்ட்டூன் காணொலியில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். உங்களுக்குள்ளேயும் வந்து ஒரு கார்ட்டூனிஸ்ட் உருவாகலாம், நீங்களும் வந்து கார்ட்டூனிஸ்ட் ஆக முடியும். தொடர்ந்து பாருங்கள் நம்ம காணொலிகளை. வாங்க, தொடர்ந்து இது போன்ற அரசியல் கார்ட்டூன்களுக்கு இணைந்திருங்கள். cartoonist bala டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனல், அதில் டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்க் இருக்கும். அதில் இணைந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இனிமேல் தொடர்ந்து அதில் அந்த காணொலிகள் வெளியிடும். நன்றி.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிக்கு பத்தாதுன்னு புதுசாக ஒரு கட்சியை இறக்கியிருக்காங்க.
ஆமாம்,
அந்த கட்சியோட பேர் ஏற்கனவே ஒரு டிவிகே, இதில் ஒரு டிவிகே வந்தது. திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு மல்லை சத்யா வச்சுருக்காரு. உங்களுடைய பார்வையில் ஏற்கனவே திராவிடத்தை இது பண்ணுறீங்க, இப்போ புதுசாக ஒரு திராவிடம் வந்திருக்குண்ணா.
மல்லை சத்யா அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் வந்து விஜயோடைய அவர்கிட்ட அப்படியே வந்து காப்பி அடித்து, நம்ம நாங்கள் தமிழக வெற்றி கழகம், இங்கே திராவிட வெற்றி கழகம் உண்டு.
ம் ம் ம்
திராவிடத்தை போட்டு சோழி முடிக்கிற களம் உருவாகியிருக்க சூழல்ல இவர் வந்து திராவிட வெற்றி கழகம்னு வைக்காது.
புதுசாக ஒரு
அதாவது இந்த மன்னனா இந்த ரஜினி வந்து கண்ணாடிலாம் உடஞ்சி கவுண்டமணியும் ரஜினியும் போய் ஸ்டேஜில் உட்காந்து விஜயசாந்தி வரும்ல அந்த அம்மா, ஆனாலும் கவுண்டமணிங்க ஆனாலும் உனக்கு ரொம்ப தைரியம் உண்டா அப்படின்ட்டு அதை உடஞ்ச கண்ணாடியோட அதை மாதிரி அந்த சீன் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
ம்
அந்த மல்லை சத்யா திராவிட வெற்றி கழகம்னு வைக்கிறது. திராவிடத்தை சோழியை முடித்து இங்கே திராவிடத்தின் பேரில் ஒன்றும் வரக்கூடாதுங்கிறதுனால தான் வந்து விஜயே வந்து தமிழக வெற்றி கழகம்னு வச்சார். இப்போ அண்ணன் வந்து மதிமுகலேருந்து அப்புறப்படுத்தப்பட்டதுனால அவர் வந்து அந்த திராவிட பாசத்தில் திராவிட வெற்றி கழகம்னு வைக்கார்.
ம்
எந்த பெயரில் எப்படி எந்த வெற்றி கழகமாக வந்தாலும் தமிழ்நாட்டில்
இல்லை, நீங்கள் வந்து இப்போ உங்களை போகிற ஆட்கள்லாம் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து திராவிடத்தை வந்து ஒரு இனமாக பார்க்குறீங்க, நாங்கள் திராவிடத்தை ஒரு ஐடியாலஜியாக பார்க்குறோம் அப்படின்றாங்க.
நாங்களும் பார்க்கல, நாங்கள் அதை குப்பையாக பார்க்கோம். நாங்கள் அதை குப்பையாக கூட பார்க்கலங்க, அது குப்பை.
ம்
அவர்கள் தான் வந்து அதை இனமும் கருத்தியல், எதிர் சொல்லு, அந்த சொல்லு, வெங்காய சொல்லுன்னு அவர்கள் தான் உருட்டி கொண்டிருக்கிறார்கள் ஒழிய நாங்கள் அதை குப்பைக்கு சமமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
சொல்ல போனால்
நாங்கள் வந்து அதை வந்து ஒரு ஐடியாலஜி தானே பார்க்குறோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க.
ஐடியாலஜியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்
என்ன ஐடியாலஜி, என்ன ஐடியாலஜின்னு சொல்லுங்களேன். நீங்கள் முதல்ல அந்த மக்கள்கிட்ட திராவிட கூட்டத்தார்ட்ட கேளுங்களேன். ஒருத்தன் வந்து அது வந்து ஆரியத்தின் எதிர்ச்சொல் அப்படின்பா, இன்னொன்று அது வந்து இனத்தை குறிக்கிறது, இன்னொன்று நிலப்பரப்பை குறிக்கிறது, இப்படின்னு விதவிதமாக சொல்கிறாங்களே தவிர அப்படி ஒன்று இல்லவே இல்லை. இந்த வடிவேல் காமெடி ஜாமீன் வந்து கடல்லே இல்லையாங்கிற மாதிரி இந்த திராவிடத்துக்கு எங்கேயுமே இது கிடையாது. ஆனால் வம்படியாக தமிழர்கள்ட்ட வந்து அதை திணிச்சு தமிழர்களை ஆள்றதுக்காக அதை பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். அதுக்கு அதை 2009க்கு பிறகு வந்து அந்த திராவிடம் வந்து கருணாநிதி முன்னாடி பிரமாதமான ஒரு வாய்ப்பு இருந்தது. தமிழர்களோடு அன்றைக்கு அவர் நின்றிருந்தால் அந்த திராவிடத்துக்கு இவ்வளோ பெரிய சிக்கல் வந்திருக்காது, நமக்கும் வந்து விழிப்புணர்வு வந்திருக்காது, நம்மளும் வந்து திராவிடம் நம்மளுடைய தான் அப்படின்னு நினச்சிருப்போம். அன்றைக்கு கருணாநிதி எடுத்த அந்த முடிவு தான் இன்றைக்கு வந்து திராவிடத்தை போட்டு துவைக்கிறதுக்கு எல்லாம் ஒழிக்கிறதுக்கான எல்லா அடுத்த தலைமுறை உருவானதுக்கு காரணமே கருணாநிதி செய்த அந்த 2009 செய்த துரோகம்.
ம்
அதுதான் வந்து திராவிடத்தின் வீழ்ச்சிக்கு காரணம். ஆக திராவிடத்தை வீழ்த்தியவர்கள் தமிழர்கள் அல்ல, திராவிடர்களே திராவிடத்தை வீழ்த்துவதற்கு துணை நின்றார்கள், அவ்வளோதான். அது அப்படி தான் சொல்லணும். தமிழர்களுக்கு உண்மை சொல்லப்போனால் இப்போவாது தமிழர்களுக்கு விழிப்புணர்வு உண்டு பண்ணாங்களே அப்படின்னு நம்ம சந்தோஷம் தான் பண்ணணும். இல்லை நம்மளும் மரமண்டைகளாக தானே இருந்திருப்போம்.
2009 இப்படி ஒரு இனப்படுகொலை நடக்கலைன்னா நம்மளும் திராவிடர்கள் அப்படின்னு திராவிட கருத்தியலை நம்பிக்கிட்டு அவங்க உருட்டுற உருட்டல் நம்பிட்டு நம்மளும் சுற்றிக்கிட்டு இருந்திருப்போம். இப்போ தான் தெரியுது இல்லை. ஆக அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் வந்து எந்த பேரில் வந்தாலும் சரி, தமிழ்நாடு அது 2009க்கு அப்புறம் இப்படி ஒரு பேர் வைக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வந்திருக்கு.
ம்.
நீங்கள் வச்சாலும் அதை ஒத்த சீட்டு தான்.
ம்.
அது வைகோ அப்புறப்படுத்தினா உங்களும் வைப்பாங்க, இதுதான் நடக்கும். இல்லைன்னா உங்களை அப்புறப்படுத்துவாங்க. அப்படியே சவுண்டை விட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதான. மற்றபடி மல்லை சத்யாவுக்கு ஒன்றும் பெரிய ஒரு அரசியல் கட்சியை நடத்தி கொண்டு போகிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது.
இல்லை, இப்போ இதில் என்னென்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே திராவிட கட்சிகளுக்கு வந்து ஒரு வேற ஒரு மொழியினர் அப்படின்னு சொல்கிறாங்க, பரவலாக பேசப்படுது.
ம்
ஆனால் அந்த திராவிட வெற்றி கழகத்தை உருவாக்கியவர் வந்து ஒரு தமிழர் தானே உருவாக்கியிருக்காரு.
ம் ம்
நான் தமிழர் தானே, அந்த தமிழருக்கு திராவிட வெற்றி கழகம் தேவைப்படுது இல்லை.
பிழைப்போத தமிழர்களுக்கு தான் எந்த பேர்னாலும் வச்சுக்கிடுவாங்கல்ல. அவர் வந்து திராவிட மதிமுக, திராவிட திமுக அப்படின்னு மாறி மாறியான இந்த திராவிட கல்ச்சர் அரசியலுக்குள்ளே இருந்தவர்.
ம்.
அவருக்கு தமிழர்கள்ங்கிற பேர் வைக்கிறதுக்கு தோணலை. அது இல்லாமல் எனக்கு அது வந்து முழுமையாக தெரில, அவர் தமிழர் தானா, இங்கே தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கிறவர்கள் எல்லாமே தமிழர்களா தானா, அது நமக்கு தெரியாது.
ம். ம்.
அது ஒருவேளை அவர் அந்த இனப்பாசத்தில் வைக்காரா, உண்மையான தமிழராக இருந்தால் அவர் வந்து அப்படி வைப்பாராங்கிறது சந்தேகம். அது சந்தேகத்துக்குரியது தான். அதனால் அவர் தமிழினத்தில் தமிழை தாய்மொழியாக கொண்டவர் அப்படின்னு உறுதிப்படுத்தப்பட்டால் இந்த பெயர் வைக்கிறதுங்கிறது அறியாமையானது தான்.
அப்போ நேற்று வந்து நாட்டினுடைய பிரதமர் வந்துட்டு போனதை கருத்தில் கொண்டு இவர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, ஆரிய சூழ்ச்சிகளை சுக்குநூறாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீதி கட்சியினுடைய நீட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான்
எல்லாம் இதெல்லாம் நாலு உருட்டு உருட்ட வேண்டியது தானே, காசா பணமா? நீதி கட்சி யாருக்காக இருந்தது, நீதி கட்சி யாருக்கு துணை போனது, நீதி கட்சியின் வரவால் என்ன நடந்தது இப்படிலாம் ஆய்வு பண்ணால் அது வந்து இறுதியில் வந்து நீதி கட்சியின் துணை வந்து தெலுங்கர்களிடம் அதிகாரம் போகிற. ஏற்கனவே மன்னர்கள் காலத்தில் அவர்களிடம்தான் அதிகாரம் இருந்தது. வெள்ளைக்காரன்கிட்ட போச்சு. மீண்டும் திரும்ப அதிகாரம் தெலுங்கர்கள் வசம் போனது. அதற்கு தான் நீதி கட்சி துணை புரிஞ்சது ஒழிய மற்றபடி இங்கே சாதி ஒழிப்போ சமூக நீதியோ அந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை. தமிழர்களிடம் அதிகாரம் வரவில்லை.
அன்றைய காலகட்டத்தில் பிராமணிசம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அவங்கக்கிட்ட இருந்து தமிழர்களை காத்தது இந்த திராவிடம் தானே.
இல்லை, ஒரு கருத்தியல் வந்து ஒரு காலகட்டத்தில் உருவாகத்தை செய்துங்க. வெறுமனே நீதி கட்சியை சேர்ந்தவர்கள்னா அந்த அவங்க அமைப்பை சேர்ந்தவர்கள் மட்டுமே அதை செஞ்சுட்டாங்களா? ஒட்டுமொத்த தமிழர்களிடையும் வந்து அந்த எண்ணம் இருந்தது, அதை எதிர்க்க வேண்டிய தேவை இருந்தது, சூழல் இருந்தது. அதுதான் முடிவு பண்ணும். ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு கொந்தளிப்பான மனநிலை வருது, ஒரு புரட்சிகர சிந்தனை வருது, ஒரு அழுத்தம் வருதுன்னா அதற்கு எதிரான ஒரு மனநிலை உருவாகும். அந்த மனநிலை எல்லா காலத்துலையும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. 2009 வந்து ஒரு இனப்படுகொலை சந்தித்தப்போ ஒரு மனநிலை கொந்தளிப்பான மனநிலை இருந்திருக்கும். இப்பவும் அதே மனநிலை இருக்குமானா இப்போ அந்த இருக்கும் அந்த மனநிலை. ஆனால் அன்றைக்கு இருந்த அந்த கோபமும் வேகமும் இப்பவும் இருக்குமானா கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதாவது வெள்ளையர்கள் இந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்தப்போ வெள்ளையர்களை எதிர்க்கிறதுக்காக நம்ம ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து இந்தியர்கள் அப்படின்னு ஒரு புள்ளியில் நின்று வெள்ளையர்களை விரட்டணும் அப்படிங்கிற ஒரு கொந்தளிப்பான மனநிலையில் இருக்கும். அது எல்லாரும் சேர்ந்து நிற்கிறோம்.
அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்துருப்பாங்க அதில்.
அதே மாதிரி பிராமணர்களுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படிங்கும்போது மொத்தமான மனநிலையில் தமிழர்கிட்ட விதைக்கப்பட்டது. இன்னொன்று, பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை ஒழிக்கிறது அப்படிங்கிறது இங்கே மற்ற தமிழர்கிட்ட அதிகாரம் கொடுக்கணும், சமத்துவத்தை உருவாக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. இவர்களிடம் பணம் இருந்தது, நிலம் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் வெள்ளைக்காரன்ட்ட வேலை பார்த்ததெல்லாம் அவர்கள் பெரும்பான்மை. அப்போ நம்மகிட்ட என்ன இருந்தாலும் கடைசியில் அவன்கிட்ட போய் கை கட்டி நிற்க வேண்டியிருக்குங்கிற கடுப்பில் தான் வந்து இவர்களுக்கு வந்து பெரும்பாரியாக நீதி கட்சி உருவாக்கியவர்களுடைய மனநிலையாக இருந்தது. அதனுடைய விளைவாக தான் இருந்தது. ஆனால் முழுமையாக அது அதிகாரம் தமிழர் வசம் வர்றதுக்கு தடையாகவும் இருந்தது நீதி கட்சி. அந்த நீதி கட்சியுடைய வரவு, ராமசாமியார் வந்தது போனது வச்சதுன்ட்டு கடைசியில் இல்லாத திராவிடத்தை தமிழர்கள் தலையில் அரைச்சி மிளகா அரைச்சி இன்றைய வரைக்கும் தெலுங்கர்கள் தமிழர்களை ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் நடந்தது. மற்றபடி ஒரு சூளுரைக்கிற மாதிரி அப்படி அறுத்து தள்ளுற மாதிரி ஒன்றும் இங்கே ஒன்றும் நடக்கலை இல்லையே.
அன்னைக்கு இருக்கிற பிராமண எதிர்ப்பு இன்னைக்கு இருக்குதா?
நீங்கள் வந்து யாரை கூப்பிட்டு வர்றீங்க? பிரசாந்த் கிஷோருங்கிற பாண்டே தானே கூப்பிட்டு வர்றீங்க. பாண்டே வீட்டுக்கு தானே ஓடி போகிறீங்க. திருமாவளவன் வீட்டுக்கு உங்களுக்கு போகணும்னு தோணலைங்க. திருமாவுக்கு பிறந்த நாள்னா திருமா தான் வந்து உங்களை தேடி வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாரு, வாழ்த்து வாங்கிட்டு போறாரு. ஆனால் பாண்டே வீட்டுக்கு உங்களால் போக தோணுது இல்லை, கமல் வீட்டுக்கு போக தெரியுது இல்லை.
ஆனால் கமல் வீட்டுக்கு
பிரசாந்த் கிஷோர் யார்? நீங்கள் ஆரியத்தை எதிர்க்கிறதா சொல்றீங்க, பிரசாந்த் கிஷோரை வந்து ஏன் கூப்பிட்டு வர்றீங்க? அவனே ஒரு டம்மி பீஸு. அது தெரிஞ்சு போச்சு, வண்டவாளம் பீகார் தேர்தலில் தெரிஞ்சு போச்சு. ஆனால் நீங்கள் தான் அந்த இல்லாத அந்த ஆளுக்கு வந்து பில்டப் கொடுத்து நீங்கள் தான் உருவாக்குறீங்க. உங்களுக்கு பிராமணியம் தேவை. திராவிடம் இங்கு தமிழ்நாட்டில் அதிகாரம் செலுத்துவதற்கு, அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு பாசிச பாஜகவும் தேவை, ஆரிய கருத்துருவாக்கமும் தேவை.
அல்ல, தமிழங்கிட்ட வந்து எதையும் போக விடாமல் பார்க்கறதுக்காக பிராமணிசம் தேவை.
ஆமா, தமிழன் கையில கடைசி வரைக்கும் மிச்சர் தட்டு. தமிழனுக்கு மிச்சர் தட்டு கொடுத்தா போதும். நாம வந்து ஆரிய பூச்சாண்டியை காட்டி நாம திராவிடர்கள் அதிகாரத்தில் உட்காந்துக்கலாம். இவ்வளோதான் சூது. இதுக்கு வந்து சும்மா உருட்டுற வேண்டிய தேவை. அந்த நாங்கள் அப்படி சாத்திடுவோம் இப்படி சாத்திடுவோன்ட்டு எங்கே சாச்சிங்க நீங்கள்? என்ன வீரியமாக நீங்கள் போராடினீங்க? அப்படி வீரியமாக போராடி இருந்தால் இங்கே இருக்கிற சாதிய மணல் எல்லாமே மாறி இருக்கும்ல. இங்கே சாதி வர்றவங்களே சந்திக்க வர்றவொன்னே என்ன கவுடாவான்னு கேட்குறீங்க. எங்கே சாதி ஒழிப்பு போச்சு உங்களுடைய இது? வெறுமனே இந்த திராவிட அரசியலுடைய அடிப்படை இதுன்னா சாதி ஒழிப்புலாம் கிடையாது. பிராமணர்களை அப்புறப்படுத்தணும், அவ்வளோதான். அதற்கு இதை பயன்படுத்தி கொண்டார்கள், அவ்வளோதான். தமிழர்களையும் சேர்த்து பயன்படுத்திக்கிட்டாங்க, அவ்வளோதான் ஒழிய மற்றபடி இவர்கள்ட்ட சாதி ஒழிப்பு நோக்கமோ சமத்துவ நோக்கமெல்லாம் கிடையாது.
2000 வருஷமா இருக்கிற சாதியை வந்து
சொல்ல போனால் சாதியை வச்சு தான் திராவிடமும் உயிர் வாழுது. சாதி தான் அவர்களுக்கு உயிர் வாழ்றதுக்கான முக்கிய அம்சமே. இதை பல தடவை நம்ம பேசி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
சாதியை ஒழிச்சு சமூக நீதி நிலைநாட்டணும் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி சொல்றீங்க?
அப்படி எதுவும் கிடையாது. ஏன்னா இந்த சாதிய இருத்தல்கள், இந்த சாதிய மோதல்கள் தான் இவர்களை வாழ வைக்கும். தமிழ் தேசியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாதியை வந்து உடனடியாக இது பண்ண முடியாது, அதனால நம்ம வந்து யாரும் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, அவரவருடைய அடையாளத்தில் இருங்க, எல்லாருக்கும் ஒரு வரலாறு இருக்குது, அவர்கள் இடையில் வீழ்த்தப்பட்டவர்கள் தான். இன்னைக்கு வீழ்த்தப்பட்டவர்கள் முன்று அன்றைக்கு வந்து அதிகாரத்தில் இருந்தவங்க. அதை புரிய வைக்கிறாங்க. அதை மற்ற சக தமிழின குழுக்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, இப்போ தெளிய வைக்கிறாங்க. டே அவரை இழிவுபடுத்தாதீங்க, அவங்க முன்னாடி வந்து இதில் இருந்தாங்க, அதிகாரத்தில் இருந்தாங்க, இன்னைக்கு இடையில வீழ்த்தப்பட்டாங்க, மீண்டும் அதிகாரத்தை அடைவார்கள், யாரும் யாரை விடையும் உயர்ந்தவர்கள் இல்லை தாழ்ந்தவர்கள் இல்லைங்கிற எண்ணத்தை விதைக்கிறார்கள். இந்த பயணமே நீண்டகால பயணம்.
இதை பரவாயில்ல என்ன சொல்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து சாதி இருக்குன்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு எல்லா சாதியும் இருக்குது, எல்லா சாதியும் தேவைப்படுது. அதே தானே தமிழ் தேசியம் பேச நீங்களும் சொல்கிறீங்க.
இல்லை, நம்ம சாதிய தேவை இல்லை அப்படிங்கிறதில்ல. நம்ம ஒரு புண்ணு இருக்குன்னா புண்ணு இருக்குன்னு சொல்கிறோம். அந்த புண்ணுக்கு லிப்ஸ்டிக் அடிக்க சொல்ல. ஆனால் திராவிடம் என்ன பண்ணுதுன்னா, இங்கே வந்து சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு போலியான ஒரு நடிப்பை நடிக்குது. இன்னொரு பக்கம் அந்த புண்ணை வந்து குத்தி விட்டுக்கிட்டே இருக்கு. சின்ன சின்ன புண்ணாக இருந்தாலும் அது குத்தி குத்தி சாதியை பாதுகாக்கிற வேலையை செய்து சாதிக்கு கொம்பு சீவி விடுது.
சாதியை பாதுகாத்துட்டும் இருக்குது.
மோதல் போக்குகள் அங்கே ஒரு பேச்சு இங்கே ஒரு பேச்சு அப்படின்னு மாறி மாறி ட்ராமா விளையாட்டு விளையாடுது. அந்த போலித்தனத்தை தான் நம்ம வந்து வெறுக்கிறோம், அது அவசியம் இல்லாத அப்படின்னு. அப்போ திராவிடம் உயிர் வாழ்வதற்கு இங்கே இருக்கிற இந்த மணலை, தமிழர்கள்ட்டையும் அந்த மணலை இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்லலை. தமிழை வந்து செய்யாமல் வந்து திராவிடம் உயிர் வாழுமா? இல்லை. தமிழர்களுக்கு அந்த விழிப்புணர்வை உண்டு பண்ணுற வேலை நீண்டகால பயணம். அதை seeman போன்றவர்கள் இவர்கள்லாம் வரவுக்கு பிறகு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எண்ணம் வந்து மாறுது. தமிழ் தேசியர்கள் தொடர்ந்து உரையாடல் நடத்துகிறாங்க. அப்போ வந்து பார்க்குற புதியவர்களுக்கும் ஓ இப்படிலாம் இருக்கு போல இருக்குங்கிற எண்ணம் வருது. நமக்குமே அந்த 2009க்கு முன்னாடி அந்த மனநிலை இல்லை, திராவிடர்கள் எல்லாம் ஒன்று தாங்கன்னு இருந்தோம். பின்னாடி இந்த உரையாடல் கேட்கவும் பார்க்கவும் படிக்கவும் ஆரம்பித்த பிறகு தான் ஓகே நமக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சு நம்மளும் இதுக்குள்ளே வரோம்.
அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் ஆளுநருக்கு வந்து அந்த ஒப்புதலை வச்சுக்கிறதுக்கான அனுமதி இல்லை, அது முதலமைச்சருக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பை உங்களுடைய பார்வை?
ஒட்டுமொத்தமாக இது வந்து உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிற ஒரு மிக முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு. பீகார் எலெக்ஷனில் பாஜக ஒரு அரசியல் பண்ணுச்சுல்ல, தமிழ்நாட்டில் வந்து பீகாரிகள் வந்து திமுக துன்புறுத்துக்குது அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அப்போது வந்து நமக்கு அவங்க துன்புறுத்துகிற ஒரே பீகாரி அப்படின்னா வந்து வட இந்தியர்னா அது ஆளுநர் ரவியாக தான் இருக்க முடியும் அப்படின்னு மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆளுநர்
அதுதான் நினைவுக்கு வருது. இந்த ஆளுநர் வந்து பல்வேறு மசோதாக்களை வந்து
இதை நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த திமுக வந்து பீகாரிங்களை மட்டும் துன்புறுத்தல, தமிழ்நாட்டு மக்களையே துன்புறுத்துறங்க அப்படின்னு.
ஆமாம், அதுவும் உண்மைதான், இது உண்மைதான், அது உண்மைதான்.
ம் ம்
அப்படி ஆளுநர் வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சில மசோதாக்களை அவருக்கு விருப்பம் இல்லாத அல்லது அவருடைய ஐடியாலஜிக்கு ஒத்து வராத விஷயங்களை அவர் அமுக்கி ஓரமாக வச்சிடுறாரு அப்படிங்கிறத கேள்வி எழுப்பி இந்த வழக்கு நடக்குது.
ம்
அதற்கு எதிராக நம்மளுடைய குடியரசுத் தலைவர்கள் சார்பாக ஒரு வழக்கு மேல்முறையீடு செய்யப்படுது. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வழக்கில் ஆளுநர் வந்து அந்த மசோதாக்களை கிடப்பில் போடக்கூடாது, சும்மா அவங்க பாட்டு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ம் ம்
அதே சமயம் இன்னொரு ஒரு குழப்படியான விஷயத்தையும் சொல்லியிருக்கு, அதுக்கு காலக்கெடுவும் விதைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
ம் ம்
ஆனால் இந்த வார்த்தை முக்கியமாக இருக்குது.
ஓகே. நீ எதுவும் சொல்லாமல் எதையும் பண்ணாமல் நீயே வச்சுக்கவும் கூடாது, ஏதாவது ஒரு பதிலாக ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை ஆளுநர் வந்து ஆட்சிக்கவும் கூடாது, முடிவு எடுத்தாகணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது ஒரு முக்கியத்துவமான வெற்றி தான் இந்த விஷயங்கள்ல. ஆளுநர்கள் ஏன்னா அதிகாரத்தில் இன்னொரு ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஒரு மாநிலத்தில் 2 அதிகார மையங்கள் இருக்கக்கூடாது, அது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அமைப்பு தான் வந்து அதிகாரத்தை வச்சுருக்கணும்.
ம் அதிகார மையமாக இருக்கணும் அப்படிங்கிறது.
நீங்கள் வெறுமனே வேலை உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்களா, ஒப்புதல் இருக்கா இல்லையா, இல்லை திருப்பி அனுப்புறது, அதை தான் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதனால் இது சிறப்பு தான். இது வந்து திமுக கிடைத்த வெற்றி, அதிமுக தோல்வி அப்படிலாம் இல்லை.
இது மாநிலத்துடைய அதிகாரத்தில். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் இதை வந்து குறுக்குசால் ஓட்ட வேண்டாம்.
கூட்டாட்சிக்கானது. ம்.
இது இன்றைக்கி திமுக இருக்கும், நாளைக்கு அதிமுக வரும், நாளைக்கு naam tamilar வரும், யார் வந்தாலும் எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம்.
எல்லாருக்கும் இதே இதுதான்.
அதனால் இதை வரவேற்கலாம்.
இப்போ தான் கரூர் துயர சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே விஜய் திரும்பவும் சுற்றுப்பயணத்துக்காக அவர் அனுமதி கேட்டிருக்காரு. அதுக்கு ஒரு சில காரணங்கள் சொல்லி அனுமதியை மறுத்திருக்காங்க. 2-3 நாள் தள்ளி ஒன்றா அவங்க கொடுப்பாங்க போல இருக்குதுன்னா. திரும்பவும் இந்த அவருடைய விஜயோடைய பிரச்சாரத்தை நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
என்ன கேட்டால் திரும்ப அந்த பிரச்சாரம் அவசியம் இல்லாது.
ம்.
ஏற்கனவே இதே கூத்து நடந்தது.
ம்.
விஜய் பார்க்க வர்றதுக்கு வந்து இத்தனை பேர் இறந்து போனாங்க.
ம்.
இப்போ மீண்டும் இதே மாதிரியான ஒரு ரோட் ஷோ நடந்தால் அதே கூட்டம் வந்து திருந்திர போகிறது கிடையாது.
ம்.
ஏன்னா அது அரசியல் தெளிவில்லாத ஆள்களாக இருக்காங்க. திரும்பவும் மீண்டும் வந்து இதே மாதிரியான ஒரு கூட்டம் தான் திரளும். அது வந்து அரசுக்கு தலைவலி, அங்கே சுற்றி இருக்கிற மக்களுக்கும் அனுமதி கொடுக்கணும்னா ஒரு நீங்கள் வந்து நிகழ்ச்சி நடத்துங்க, பெரிய அளவில் நடத்துங்க.
இல்லை, அவருக்கு அனுமதி கொடுக்கணும்ல. நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன இருக்கு? ம்.
நீங்கள் ஒரு அப்படியே பண்ணுங்க சார்.
கூட்டமாக மாநாடு மாதிரி பண்ண சொல்கிறீங்களா?
உங்கள்கிட்ட பெரிய அளவில் பணம் இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து
இப்போ மாவட்டம் மாவட்டம் வந்து போட முடியாது இல்லை.
ஒரு அதை தான் சொல்கிறேன். இப்போது நீங்கள் மற்றவர்களோட வந்து வித்தியாசமானவர்களாக இருக்கீங்க.
ம்.
லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு நீங்கள் வந்து மக்கள்கிட்ட விளையாட்டு காட்டுறீங்க, ஒரு இதை ஹைப்பை கூட்டுறீங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது சாதாரணமாக பழகுங்களேன் சார். எல்லாத்தையும் இயல்பாக மாறிட்டீங்கன்னா அப்படி ஒரு தோற்றத்தை வந்துடக்கூடாதுன்னு கவனமாக இருக்கீங்க. அப்படிங்கும்போது இதை நீங்கள் ஒரு பெரிய அளவில் தான் பண்ணி ஆகணும். இப்படி கூட்டம் திரண்டா அங்கங்கே கூட்டத்தை திரண்டா, விஜய்க்கு மட்டும்தானே, அவர் தானே அந்த நடிகருங்கிற அந்தஸ்தை பயன்படுத்தி வராரு.
இது எப்படி விஜய்க்கு மட்டுமா இல்லை எல்லாருக்கும் இதானா? இது எப்படி இப்போ ஜனநாயக நாட்டில் வர எல்லாருக்கும் ஒரு உரிமை தான்.
ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் பொதுவானதா எல்லாரும்.
சரி, விஜய்க்கு மட்டும் மாநாடு நடத்திங்கன்னு சொல்கிறது நீங்கள் எல்லாரும்
இல்லை, நான் அந்த ரோட் ஷோவே வேணான்ங்கிறேன், ரோட் ஷோவே வேணான்ங்கிறேன்.
அப்படி சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லாம் என்ன ரூல்ஸோ அதே தானே விஜய்க்கும் கொடுக்கணும்.
ஆமாம், இப்போ பிஜேபி வந்தாலும் அந்த ரோட் ஷோ வேணாம், திமுக பண்ணாலும் வேணாம் தான். இந்த கல்ச்சர் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றீங்க?
ம்.
இது தமிழ்நாட்டுக்கு இல்லாதது இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா தெருமுனை கூட்டங்கள் நடத்துவாங்க. தலைவர்கள் வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசிட்டு போவாங்க. மக்கள் வந்து இருக்கையில் உட்காந்து அந்த கருத்துக்களை கேட்பாங்க, கலைஞ்சு போவாங்க. அவ்வளோதான் நினச்சி.
இந்த அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ப அவங்கவுங்களுடைய ஃபேஸ் வேல்யூ ஏற்ற மாதிரி கூட்டங்கள் வருது.
சரி, அப்போ இந்த ஃபேஸ் வேல்யூவால் இவ்வளோ பேர் இறந்து போனாங்க சார்.
விஜய்க்கு அதிகமாக இருக்குது. ம்.
அதுக்கு ஏதோ ஒரு வகையில் நீங்களும் பங்காளி தான், நீங்களும் பங்கு, உங்களுக்கும் பங்கு இருக்குது.
ம்.
அப்படின்னா இனிமேல் அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னா நீங்கள் தான் நீங்களும் கூடுதலாக கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் தொண்டர்களை வந்து சரி பண்ணவே முடியல. அது அணில்கள் அங்கே இங்கிட்டு தாவிக்கிட்டே இருக்குது. எங்கே இது கூட்டம் நடத்தினாலும் வந்து அதை உடச்சி போடுற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது?
இல்லை, நான் வரதான் செய்வேன், நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்கள் வேலை தான்றீங்க.
அரசுடைய கடமையும் தான் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதை நம்ம மறுக்கலை.
ம்.
அதே சமயம் உங்களுக்கும் பொறுப்பு இருக்குல்ல, அந்த பொறுப்பை செய்யணும்ல.
ம்.
இது மீண்டும் ஒரு சிக்கல் நடக்க தான் செய்யும்.
இல்லை, என்ன செஞ்சால் விஜய் இந்த மாதிரியான ஏற்பாடுகள் பண்ணால் மக்களுக்கும் பிரச்சனை வராமல் இருக்க என்ன பண்ணாங்க?
அவங்க ஒவ்வொரு மாநாடு நடத்துகிறாங்கல்ல, அது மாதிரி ஒவ்வொரு மாநாடு நடத்தி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நடத்துங்க சார், மாவட்டத்துக்கு நடத்துங்க.
ம். இப்படி மாவட்டம் மாவட்டம் மாநாடு நடத்த முடியாது. அதான் தீர்வுன்றீங்க.
இருக்கப்பட்ட ஆமாம், வேறு வழி இல்லை. உங்களுக்கு அப்படி கூட்டம் வருதுன்னு நீங்கள் தோட்டத்தை உருவாக்குறீங்க, மீடியாட்ட வந்து ப்ராஜெக்ட் கொடுத்து ஐப்பை உருவாக்குறீங்க.
ம். ம்.
என்ன வந்து விட்டார், என்ன இப்போ வாயில் சாப்பிட்டார், ஜூஸ் குடித்தார், பழத்தார், பாத்ரூம் போனாருன்னு வரைக்கும் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அதை மீடியாக்கள் பூம் பண்ணுது.
ம்.
அப்படிங்கும்போது இல்லை, விஜய்க்கு சொல்லலைன்னு இல்லை, விஜய்க்கு அந்த ப்ராஜெக்ட்டு கொடுக்கப்படுது, மீடியாக்களுக்கு கொடுக்கப்படுது.
அதே விஜய் சொல்லலையே அதெல்லாம். ம். ம்.
சரியா? அப்போது அந்த கொடுக்கப்படுற ப்ராஜெக்ட் யார் கொடுத்துருப்பா? யார் கொடுத்துருப்பா? கட்சிக்காரங்க தானே கொடுத்துருப்பீங்க. அப்போ அந்த ப்ராஜெக்ட் கொடுக்குறீங்கன்னா அந்த பின்விளைவுகளை நீங்கள் தான் ஏற்றுக்கிட்டாகணும். அப்போ அதை சரி பண்ணுங்க. அப்போ ஒன்று உங்களுடைய தொண்டர்களை அரசியல்மயப்படுத்தணும்.
ம்.
அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை.
ம்.
இப்போதைக்கு எதுவும் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை.
இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ம்.
அப்படிங்கும்போது சில விஷயங்களை நீங்கள் தான் விட்டு கொடுத்தாகணும். எல்லாத்துக்கும் வந்து மொத்தமாக வந்து அரசு நிர்வாகம் எல்லாத்தையுமே செய்ய முடியுமான்னு தெரில. இது ஒரு சிக்கல் தான். நீதிமன்றம் கூட வந்து சொன்னது.
சார், நீதிமன்றங்களில் வந்து ஒரு சில வரையறை எங்க கொடுத்துருக்காங்க, கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
நீதிமன்றம்
இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறி இது மாதிரி பண்ணுறது, உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஓடுறது, அந்த மாதிரியான இதில் வந்து குறைச்சிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது ஒரு சிக்கலானதாங்க.
ம்.
விஜயுடைய கூட்டம் நடத்துறதுங்கிறது. நம்ம விஜய் என்ன குற்றம் சொன்னாலும் நம்மளுடைய தமிழர்களுக்கும் தமிழ் பிள்ளைகளுக்கும் தான் அறிவு வரணும்.
ம். ம்.
அதை தான் நம்ம சொல்லணும். நம்ம வீட்டு பிள்ளை சரியில்லை, அவர் நடிகர், அவர் செல்வாக்கை பயன்படுத்திட்டு காட்டிட்டு போகணுன்னு ஆசைப்படுறாரு. இந்த திருந்த வேண்டியது நம்ம இனம் தான், தமிழ் இனம் தான். திரை முகத்தில் விழுந்து நாசமாக போகாதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.